முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த திருநாளா திகழ்றது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி கிருத்திகை. அன்னைக்கு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அன்னைக்கு எல்லா முருகன் கோவில்லையும் பல்வேறு விதமான பூஜைகளும் பரிகாரங்களும் சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில ஒண்ணுதான் முருகப்பெருமானுக்கு வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடனா பக்தர்கள் சுமக்கக்கூடிய காவடிகளும். அப்படி பக்தர்கள் எடுக்கக்கூடிய காவடிகளும் அதோட வகைகளும் அதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. காவடியை பத்தி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை தாராளமா ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். காவடிகள்ல மொத்தம் 20 வகை இருக்கு. ஒவ்வொரு வகை காவடிக்கும் ஒவ்வொரு வகையான பலன் இருக்கு. காவடி எடுக்கிறவங்க அலகும் குத்திப்பாங்க, அதுவும் இன்ன வரைக்கும் வழக்கத்துல இருக்கு. அப்படி ஒவ்வொரு காவடிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கலாமா? தங்க காவடி எடுத்தீங்க அப்படின்னா நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். பால் காவடி எடுத்தோம் அப்படின்னா செல்வ செழிப்பு ஏற்படும். சந்தன காவடி எடுத்தா வியாதிகள் எல்லாம் நீங்கும். பன்னீர் காவடி எடுத்தா மனநல குறைபாடுகள் விலகும். சர்க்கரை காவடி எடுத்தா சந்தான பாக்கியம் கிட்டும். அன்ன காவடி எடுத்தா வறுமை அப்படிங்கிறது நீங்கும். இளநீர் காவடி எடுத்தா சரும நோய் நீங்கும். அலங்கார காவடி எடுத்தா திருமண தடை நீங்கும். அக்னி காவடி எடுத்தா திருஷ்டி தோஷம், பில்லி சூன்யம் மற்றும் செய்வினை இதெல்லாமே நீங்கும். கற்பூர காவடி எடுத்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். சர்ப்ப காவடி எடுத்தா குழந்தை வரம் கண்டிப்பா கிடைக்கும். மஞ்சள் காவடி எடுத்தா வாழ்வில வெற்றி கிடைக்கும். சேவல் காவடி எடுத்தா எதிரிகள் தொல்லை நீங்கும். மலர் காவடி எடுத்தா நினைத்தது நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். காவடி பத்தி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை தாராளமா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.